Sivaraj International School of Management Studies and Catering Technology, B S c Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
அரக்கோணம் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் Anbumani வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரக்கோணம் மக்களவை தொகுதியில் தோல்வி பயம் காரணமாக திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் பணத்தை வாரி இறைக்கிறார். தொகுதிக்கு உட்பட்ட பல இடங்களில் வாக்காளர்களுக்கு பணம் வழங்கப்பட்டது குறித்து வீடியோ ஆதாரத்துடன் புகார்கள் கொடுக்கப்பட்டும் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான வளர்மதி உள்ளிட்ட அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தேர்தல் அதிகாரிகள் ஆளும் கட்சியின் கைப்பாவைகளாக மாறி மோசடிக்கு துணை போவது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஓச்சேரி கிராமத்தில் உள்ள தனியார் விடுதியில் பணம் பட்டுவாடா செய்யப்படுவதாக பாமக கொடுத்த புகாரின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையில் நான்கு வாகனங்களில் வைக்கப்பட்டிருந்த இருபது லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் பூபாலன் என்ற உதவி தேர்தல் அதிகாரி தலையிட்டு பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தையும் வாகனத்தையும் விடுவித்திருக்கிறார். அந்த வாகனங்களுக்கு மாற்றாக வேறு வாகனத்தை சோதனையிட்டதாகவும் அதில் பணம் இல்லை என்றும் போலியாக ஆவணங்களை தயாரித்திருக்கின்றார். இது அப்பட்டமான தேர்தல் விதிமீறலாகும் என்று Anbumani சாடியுள்ளார். மாவட்ட தேர்தல் அதிகாரியே திமுகவினரின் தேர்தல் விதிமீறல்களுக்கு துணை போனால் தேர்தலை எப்படி நியாயமாக நடத்த முடியும் என்று கேள்வி எழுப்பிய Anbumani, இது ஜனநாயக படுகொலைக்குத்தான் வழிவகுக்கும் என்று விமர்சித்துள்ளார். மேலும் வாக்காளர்களுக்கு பணத்தை வாரி வழங்கும் அரக்கோணம் தொகுதி திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் வளர்மதியை தேர்தல் அதிகாரி பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.